வணக்கமுங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் தாங்க இருக்குது. வேறு எங்கும் கிளைகள் இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்ருக்கோம். வேறு எந்த கம்யூனிட்டியும் இல்லைங்க. குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் மட்டும்தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த ஆஃபீஸ் ஆரம்பிச்சுங்க கிட்டத்தட்ட 16 வருஷம் நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த 16 வருஷத்தில் நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சுங்க, எல்லாம் சுபிட்சமாக இருக்காங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, கண்டிப்பாக எனக்கு வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 9095942631ங்க. என்ன நம்பர் 9788338015ங்க. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுங்களுக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, கண்டிப்பாக என்னோடய நம்பருக்கு நீங்கள் ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விடலாமுங்க. நீங்கள் ஆஃபீஸ் வர வேண்டியது இல்லைங்க. நீங்கள் நான் ஜாதகம் ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்டோன்னா, உங்களுக்கு கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டேன் அப்படின்னாலும் உங்களை ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, லிங்க்கையும் கொடுத்துட்டுனா நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாம். உங்கள் பொண்ணுங்களுக்கு எப்படி பார்க்கணும், உங்கள் பையனுக்கு எப்படி பார்க்கணும் அப்படின்னு நீங்களும் ஒரு டிசைட் பண்ணி வச்சுருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஒரு வாரமாகவே பார்த்தீங்கன்னாமே பூராமே வந்து வேலைக்கார பசங்க தான் நிறையா வந்திருக்காங்க. ஐடியில் வேலை பார்க்குறப்போ பசங்க ஜாதகம் நிறையா வந்திருக்குதுங்க. அதே மாதிரி வந்து பெரிய வசதியான பசங்க ஜாதகம்லாம் நிறையா வந்திருக்குங்க. அதே மாதிரி டாக்டரு, வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய டாக்டர் ஜாதகம்லாம் நிறையா வந்திருக்குதுங்க. அதே மாதிரி வந்து பெங்களூரில் வேலை பார்க்குற பையன், சென்னையில் வேலை பார்க்குற பையன், கோயம்புத்தூரில் வேலை பார்க்குற இந்த மாதிரி பசங்க ஜாதகமெல்லாம் இப்போ நிறைய இந்த ஒரு வாரமாகவே கிட்டத்தட்ட ஒரு 100 150 ஜாதகத்துக்கு மேலே வந்திருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேட்ரிமோனிக்கு நிறைய வர்றதுனாலங்க நிறையா கல்யாணங்கள் நிறையா முடியுதுங்க. அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கு நல்ல முறையாக வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நல்ல இடமா வேணும் அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் போட்டு அனுப்பிச்சி விடுங்க. நல்ல நல்ல பசங்களாக வந்திருக்காங்க. இப்போ வயசு கம்மியாக இருக்குதுங்க. நல்ல ஜாதகங்களாக நிறையா வந்திருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் அஜய் இப்போ கிட்டத்தட்ட ஒரு வாரமே பசங்க நிறையா வந்துட்டுருக்காங்க. இப்போ பிள்ளை ஜாதகம் 1 2 அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மறக்காமல் அனுப்பிச்சி விடுங்க. இது ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பசங்க ஜாதகம், பொண்ணுங்க ஜாதகம், அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், அதே மாதிரி வெளிநாட்டில் டாக்டர் வேலை பார்க்குற பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம். நம்ம விஐபியாக இருக்கோம், பெரிய இடமா இருக்கும், சொத்து அதிகமாக இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி வேணாலும் அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகமெல்லாம் நம்மகிட்ட கைவசம் இருக்குங்க. இந்த மாதிரி பார்த்தா குறிப்பாக கொங்கு வெள்ளாளருக்கு மட்டும் பார்க்குறனாலங்க தமிழ்நாடு முழுவதும் இருக்க கொங்கு வெள்ளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேருமே எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சி விட்றாங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரேன்னு பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மறக்காமல் ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டோட அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னுங்க அந்த ஆண்டவனை முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னாலே ஜாதகம் நிறைய அனுப்பிச்சி விட்ருக்காங்க. ஆனால் எல்லாமே பசங்க ஜாதகம் தானுங்க. எல்லாம் 1 லட்ச ரூபாயிலேருந்து 1.5 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா சேலரி வாங்குற பசங்களும் எனக்கு அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஐடியில் வேலை பார்க்குற பசங்க ஜாதகம் இப்போ 2-3 ஜாதகம் வந்துருக்குங்க.
அதேமாதிரி டாக்டர் ப்ரொஃபைல் ஒன்று வந்திருக்குங்க இன்றைக்கி. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ ஜாதகம் நிறையா வந்துட்டுருக்காங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன் எந்த மாதிரி கான்செப்டாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. ரொம்ப வசதி கூட இருக்கிறோமோ ரொம்ப வசதி கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறதுல ஒரு இது இல்லைங்க. நீங்கள் எந்த மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன் பார்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகளாக இருந்தாலும் பசங்களாக இருந்தாலும் எங்கள்கிட்ட ஜாதகம் நிறைய ப்ரொஃபைல் இருக்குங்க. நீங்கள் அதிலேயே ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அஜய் கொங்கு மேட்ரிமோனின்னு போய் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாலே தெரியுங்க. நம்ம என்னோடய பயோடேட்டா எல்லாமே வந்திருக்கும், ஆஃபீஸ் பயோடேட்டா எல்லாமே. அதே மாதிரி யூடியூப்பில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்னு அடிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருப்பேனுங்க. அதையும் பார்த்துட்டு நம்பிக்கையோடு அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் நம்பிக்கையோடு உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் திருமணம் நடக்கட்டும்னு நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அதே மாதிரி ஒரு சின்ன கான்செப்ட் எப்போ பேசினாலும் வீட்டில் அப்பா அம்மா வீட்டில் வச்சு சுகானமாக பார்த்துங்க, நல்ல முறையாக பார்த்துங்க. அவ்வளோதாங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க ஒட்டன்சத்திரங்க. ஏதாவது தவறாக பேசினா மன்னிச்சுங்க. நல்லா பேசியிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கு வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விடுங்க.
ஓகேங்க, ஓகேங்க.
நன்றி, வணக்கம்.